பங்களாதேஷின் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய Mujibur Rahman இன்னைக்கு இல்லை அவர். ஆனால் அவருக்காக இந்தியா இழந்தது எவ்வளவு, அந்த ஒரு ஆளுக்காக நம்ம இந்திய அரசாங்கமும் அதன் தலைவரும் அந்த இந்திய அரசாங்கத்தினுடைய பிரைம் மினிஸ்டரும் எவ்வளவு வந்து இந்தியா இழந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யாரால அது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பங்களாதேஷின் முதல் பிரதம மந்திரி Mujibur Rahman, அவருடைய உண்மையான முகம் பங்களா பந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அதுதான் அவருடைய முகமா? இந்துக்களுக்கு நிஜமாகவே அவர் வந்து ஆதரவாக இருந்தாரா? அதை எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்கக்கூடிய பல தகவல்களை இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அவருடைய இளமை காலம் முதல் இறந்தது வரை, இளமை முதல் இறந்தது வரை இதில் பார்க்கலாம் நம்ம. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பங்களா பந்து, இந்துக்களின் ஆதரவாளர், போற்றாளர் அப்படின்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய முஜிபுர் ரஹ்மானுடைய எல்லாத்தையும் ஒன்றொன்னா ஒன்றொன்னா முகத்திரையை கிழிப்பது போல் கிழிச்சு அவர் உண்மையிலேயே எந்த மாதிரியான ஒரு ஆள் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு, எதனால் வந்து அந்த காலத்தில் வந்து வெஸ்ட் பெங்கால், அதை தவிர இன்றைக்கி இருக்கிற பங்களாதேஷோ இல்லை முன்னாடி இருந்த ஈஸ்ட் பாகிஸ்தானோ 1946 47க்கு பிறகு இருந்தது கிடையாது. அப்போ வந்து பெங்கால் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. அந்த பெங்கால் வந்து எப்படி குட்டிச்சோராகி இன்றைக்கி இந்த நிலைமையில வெஸ்ட் பெங்கால்ங்கிற பேரில் எப்படி குட்டிச்சோராகி எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரி, எப்படி ஆரம்பிக்கலாம்? அதுக்கப்புறமா என்ன பார்க்கலாம்னாக்கா முஜிபுர்னுடைய இளமைக்கால வாழ்க்கை, அதுக்கப்புறம் அவர் ஒரு தலைவராக உருவெடுத்து பங்களாதேஷ் உருவாகி அதன் பிறகு அதனுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தது வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சரி, முதல்ல வந்து 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அப்போ வந்து பெங்கால் வந்து கலாச்சாரம், சிவிலைசேஷன் சொல்லக்கூடிய நாகரீகம், ஹிந்து மத முன்னெடுப்புகள், அதனுடைய உன்னதங்கள், அதனுடைய மிகச்சிறந்த இடமாக விளங்கியது தான் அந்த பெங்கால் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அதை வந்து ஆட்சியில் இருந்தவர் வந்து லக்ஷ்மண சென் அப்படிங்கிறவர் அந்த இடத்துல ஆட்சியில் இருந்தார். எல்லாமே ரொம்ப நம்ம நல்ல பிரமாதமாக அருமையாக போயிட்டு இருந்தது. இந்த இடத்துல ஒன்று முக்கியமாக கவனிங்க, பெரும்பாலான அளவில் அங்கே ஒன்றும் முஸ்லீம்ஸ் யாரும் கிடையாது. ஏதோ ஒருத்தர் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, மிக குறைவான எண்ணிக்கையில் இருந்தாங்க. ஒரு 50-100 பேரோ ஒரு 500 பேரோ அவ்வளோதான் இருந்தாங்க. அப்போ தான் ஆரம்பிச்சது. என்ன ஆரம்பிச்சது அப்படின்னா, பாக்தாத் நகரம், ஈராக்கினுடைய தலைநகரம் இன்றைக்கி, அங்கிருந்து 2 பேர் வந்தாங்க. ஒருத்தர் வந்து ஷேக் அவால் அராப், அவர் தான் முதல்ல இந்தியாவுக்கு குறிப்பாக கோபால்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல பெங்காலில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். அவர் தன் கூடவே ஒரு இஸ்லாமிய மத போதகர் அவரை கூட்டிகிட்டு வந்தார். ஹஸ்ரத் பைசத் போஸ்தாமி அப்படின்னு அவருடைய பேர். அவரை கூட்டிகிட்டு வந்தார். என்ன குறிக்கோள், என்ன கொள்கை? இஸ்லாம் மதத்தை பரப்புவது.
இஸ்லாமியத்தை பற்றி நிறைய சொற்பொழிவுகள் ஆற்றுவது, மதம் சார்ந்த சொற்பொழிவுகள், அடுத்த மதத்தை பற்றி குறை பேசுவது, இழிவாக பேசுவது, இஸ்லாம் மதத்தை மிக நன்றாக எல்லா இடத்துலையும் பரவ செய்வது, மக்களை இஸ்லாத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது, இதுதான் அவர்களுடைய இரண்டு பேருடைய தலையாய கொள்கை. அதிலும் குறிப்பாக வந்து ஷேக் அவல் அராப் அவருடைய மிக முக்கியமான கொள்கையே இதுதான். ரெண்டு பேரும் வந்தாங்க, பெங்காலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இந்த பரப்புரை அது இது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவால் அராபுக்கு வந்து நம்ம திருப்பி எப்படியாவது பாக்தாத்துக்கு போயிடணும் அப்படின்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். அது அவருக்கு அப்படி வந்தவங்க இங்கே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய இந்துக்களையோ இல்லை அங்கே சொற்பத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையோ மணம் புரிந்தார். எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை குட்டி எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணும்போது பல பேர் இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றுறாங்க இல்லையா, அவங்களும் இந்த மாதிரி திருமண உறவுகளெல்லாம் ஈடுபட்டாங்க. அந்த மாதிரி இருந்து அதில் பிறந்து வந்தவர் தான் இந்த அவால் அராபுக்கு பிறந்தவர் தான் ஷேக் ஜஹீருதீன் அப்படிங்கிறவர். நல்லா கவனிங்க, உங்களுக்கு எல்லா பேருக்குமே ஷேக் ஷேக் ஷேக்னு அந்த பேர் சரணை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஷேக் அவால் அராப், அவருடைய மகன் ஷேக் ஜஹீருதீன். இந்த வம்சாவளியில் வந்தவர் தான் ஷேக் Mujibur Rahman. அந்த முஜிபுர் ரஹ்மானுக்கு பிறந்தவர் தான் ஷேக் ஹசீனா. இப்போ புரிஞ்சுக்கங்க கொஞ்சம், எல்லாம் அந்த ஷேக் எங்கேருந்து வருது? ஈராக் பாக்தாதுலேருந்து இஸ்லாமிய வம்சாவழி வழியாக வருது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. இந்த Mujibur Rahman வந்து தன்னுடைய 13வது வயதிலேயே அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஃபசிலா துனிசா அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் 13 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க பேர் ஆனால் வெளியில் அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் அதிகம் கிடையாது, இந்துக்கள் தான் மிக அதிக அளவில் இருந்தாங்க. 90-95% கூட சொல்லலாம் நம்ம, இல்லை 90% வச்சுக்கோமே. அவங்க தன்னுடைய பேரை வந்து இஸ்லாமிய பேராக இல்லாமல் ரேணு அப்படின்னு ஒரு இந்து பேராக தான் வச்சுக்கிட்டாங்க. அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இது வந்து அவருடைய இளமை காலம். இதுக்கு அப்புறமா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஜிபுர் ரஹ்மானுடைய ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய பள்ளிக்கூட நாட்கள், கல்லூரி நாட்கள். கல்லூரி நாட்கள்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது எதனாலங்கிறதையும் சொல்கிறேன். பள்ளிக்கூட நாட்கள்லேருந்து அவர் எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போனார் அப்படிங்கிறத பார்த்தோம். பள்ளிக்கூடங்கிறது வந்து என்னென்னா, அவருக்கு அடிக்கடி உடம்புக்கு வரும், நம்பர் 1. ரெண்டாவது, ஒன்றும் படிப்பில் ஒன்றும் பெரிய புத்திசாலி கிடையாது, நிறைய தரம் ஃபெயில் ஆயிருக்கார் அவர். அதனால் என்ன ஆகும்னா, அப்போல்லாம் வந்து ஃபெயில் ஆகுதுனாக்கா அதே வகுப்புலேயே உட்கார வச்சிருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு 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 தன்னுடைய 22 23வது வயசுல தான் அவர் வந்து மெட்ரிக்னு சொல்லக்கூடிய 10ஆம் வகுப்பே பாஸ் பண்ணார் அவர். இதனால என்னாச்சு, அவர் கூட படிக்கிற மற்ற மெட்ரிக்லாம் இருக்காங்க இல்லையா, நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மெட்ரிக், அதாவது இந்த 10ஆம் வகுப்புன்னு சொல்லக்கூடியது 15 வயசு 15.5 வயசுல தான் முடிக்கணும். அதுதான் கவர்மெண்ட் ரூலு. 16 வயசுக்குள்ளே ஆகிடும். அப்போ பார்க்கும்போது இந்த முஜிபுர் ரஹ்மானுக்கு மெட்ரிக் வரும்போது அந்த 10ஆம் வகுப்பு படிக்கும்போது 22 வயசு 23 வயசுலனா 6-7 வயசு இவரை விட குறைந்த வயது உள்ள மாணவர்கள் தான் இருப்பாங்க. அவர் தானே தன்னுடைய சுயசரிதலை என்ன எழுதுறாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு சட்டாம்பிள்ளை மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவேன் என்னுடைய ஸ்கூலில், யாராவது என்னுடைய சொல் பேச்சு கேட்கலனாக்கா அவங்கள அடிப்பேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை அவங்க கேட்கணும், என் பின்னாடியே அவங்கெல்லாம் வரணும், அந்த மாதிரி ஒரு பயமுறுத்தி எல்லாரையும் நான் வந்து என் கண்ட்ரோலில் வச்சுருந்தேன். குறிப்பாக இந்துக்கள் மாணவர்களாக இருந்தாக்கா அப்படின்னு அவரே தானே எழுதியிருக்காரு அவரை. ஆக மொத்தம் நமக்கு இந்த ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட் வரைக்கும், அதாவது அவருடைய பள்ளிக்கூட காலங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, எப்படி அவால் அராப், ஷேக் அவால் அராப் வந்து இஸ்லாம் தான் என்னுடைய முதல் கொள்கை இந்தியாவில் அப்படிங்கிறது, அதை பரப்பணுன்றது. அதே மாதிரி இவருக்கு வந்து ஹிந்து எதிர்ப்பு தான் தன்னுடைய கொள்கை அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே மனசில் பதிஞ்சது. ஸோ இந்த ஒரு எக்ஸாம்பிள்லேயே அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது. முஜிபுர் ரஹ்மானுடைய முகத்திரை, இந்துக்கு மிகப்பெரிய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லப்பட்ட முகத்திரை கிழிக்கப்பட்டது. சரி, இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் வந்து படிப்பில் ஒன்றும் புத்திசாலித்தனம் கிடையாது, நிறைய வாட்டி ஃபெயில் பண்ணிட்டாருன்ன உடனே காலேஜுக்கெல்லாம் இவர் ஒன்றும் போகலை, படிப்பு அப்படியே நின்று போச்சு. படிக்காதவங்க நார்மலாக உங்களுக்கே தெரியும், ஒன்று படிப்பு வரல, ஏதாவது அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்டு ஏதாவது வேலைக்கு போவாங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்வாங்க. இவர் வந்து என்ன தொழில் செஞ்சாருன்னா அடாவடித்தனம் செய்கிற தொழில். அவருக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஆசிரியர் காசி அப்துல் ஹமீத் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒன்று ஆரம்பித்தார். இந்த ஷேக் Mujibur Rahman வந்து அந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷனில் தன்னுடைய ஆசிரியர் மூலமாக சேர்ந்து அதில் ஒரு தன்னை நிலைநாட்டிக்கிட்டார். சரி, இந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ன சார் செஞ்சாங்க அப்படின்னா, ஆள் கடத்துறது, அடாவடியாக பணம் கொடுத்து அவங்கக்கிட்டேருந்து வட்டி வாங்குறது, கொடுக்காதவங்கள கடத்திக்கிட்டு கொண்டு போய் மிரட்டுறது, இந்த மாதிரி பல வேலைகள். சரி, ஆள் கடத்தல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொண்டு போய் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கு பிணை கைதி மாதிரி வச்சுட்டு பணம் டிமாண்ட் பண்ணுறது அந்த குடும்பத்தார்கிட்டேருந்து. இந்த வேலை தான் இந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷன் செஞ்சிருக்கு.
அதனுடைய ஆரம்பித்தவர் வந்து காசி அப்துல் ஹமீதுன்னு சொன்னான் இல்லையா? ஒரு காலகட்டத்தில் ஷேக் Mujibur Rahman அந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷனை தன்னுடையதாகவே ஆக்கிக்கிட்டார். ஏன்னா நல்லா பணம் வருது, உக்காந்த இடத்துல ஆளை ஏவி விட்டு பணம் சம்பாதிக்க வேண்டியதானே. இந்த மாதிரி பலது. இதுலேயும் அவர் குறிப்பாக என்ன சொல்றார், நான் நிறைய இந்துக்களை அப்படின்னு அவரே சொல்றார். இதுக்கு குறிப்பா அப்துல் மாலிக்னு ஒருத்தர், சுரேன் பானர்ஜி அப்படின்னு ஒரு ஹிந்து கிட்ட கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை திருப்பி கொடுக்கல. அதனால சுரேன் பானர்ஜி என்ன பண்ணார், இந்த அப்துல் மாலிக்கை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு அடைச்சி வச்சுட்டார். நீ பணம் கொடுக்குற வரைக்கும் என் வீட்டிலே தான் இருக்கணும் அப்படின்ட்டு, உன்னுடைய உறவினர்களுக்கெல்லாம் சொல்லிவிடு, பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போகலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி நடக்கிறது சகஜம். இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷனில் முஜிபுர் ரஹ்மானுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும், இவருடைய நடவடிக்கை எல்லாத்தையும் ரொம்ப கூர்ந்து ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுசைன் ஷாஹித் சுராவார்டி அப்படிங்கிறவர். இந்த சுராவார்டி வந்து என்னவா இருந்தாருன்னா, கொல்கட்டாவில் இருக்க முனிசிபல் கார்பரேஷனில் டெபுட்டி மேயராக இருந்தார் இவர். அவர் வந்து இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய நடவடிக்கையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வந்தார். இந்த சுராவார்த்தியை பற்றி முழுமையாக உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா தனியாக ஒரு மணி நேரம் வீடியோ போடலாம். அவ்வளவு மோசமான ஒரு இஸ்லாமிய தலைவர் நினைச்சவர் அந்த காலத்திலே. நான் இதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து 1925லேருந்து 30, 35 வரைக்கும் அந்த பீரியட்ல இருக்கிற காலகட்டத்தை பற்றி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், ஷேர் பண்ணிட்டு.
அவர் என்ன பண்ணார்னா மினிஸ்டராக ஆயிட்டார். ஒரு மாதிரி முஸ்லீம் லீகினுடைய ஆட்சி அமைப்பில் அவரும் இருந்துட்டார். அப்போ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயமான ஒரு செயலை செஞ்சார். என்ன அப்படின்னா, பெங்காலில் இருக்கக்கூடிய ஹிந்து காட்ஸ், அப்போ வந்து இந்த ஆர்மி போலீஸு இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து ஒரு காட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எந்த காட்ஸ் எல்லாம், அவங்கெல்லாம் நிறைய பேர் ஹிந்து காட்ஸ் இருந்தாங்க, பாதுகாவலர்கள். அந்த பாதுகாவலர், இந்து பாதுகாவலர் எல்லாரையும் ஒரே நாள்ல பஞ்சாப்ல இருக்கிற அதாவது நல்லா கவனிங்க, நம்ம இந்தியாவில் இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப் இல்லை, பாகிஸ்தான்ல அன்னைக்கு இருந்த பஞ்சாப். ஓகே, அந்த பஞ்சாப்ல இருந்து, மாகாணத்திலிருந்து முஸ்லீம் பாதுகாவலர்களை கொண்டு வந்து ரொப்பி தள்ளிட்டாரு பெங்கால் ஃபோர்ஸஸ்ல. அங்கே அந்த போலீஸு, அதுக்கப்புறம் ப்ரொடெக்ஷன் இது கொடுக்கறது, அதுக்கு எல்லாத்துலேயும் அதில் ரொப்பிட்டாரு. அவங்க வந்து அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான அநியாயமான நினைவுன்னு சரித்திரத்திலேயே பதிவாகி இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வந்து பெங்கால்ல திணிக்கப்பட்ட முஸ்லீம் நேஷனல் கார்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு குவாசி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முஸ்லீம் லீகோட ஒரு இணை அமைப்பு மாதிரி தான் இருந்தது. அதை கொண்டு வந்து பெங்கால்ல திணிச்சாரு இந்த சுராவார்ட்டி. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது முஜிபுர் தானே எழுதுறாரு, நான் வந்து எந்த கூட்டமா இருந்தாலும் எந்த ஊர்வலமா இருந்தாலும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு பெரிய கோஷத்தை நான் எழுப்பினேன், என் கூட வரவங்களையும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்ல சொன்னேன் அப்படின்னா தானே வந்து அவர் அதை பத்திலாம் ரொம்ப பெருமையா எழுதியிருக்காரு, பேசியிருக்காரு.
அவ்வளவு மிக மிக மோசமான ஒரு இஸ்லாமியர் அந்த சுராவார்டி. அவர் டெபுட்டி மேயர், அவர் இவரோட நடவடிக்கைலாம் கடைஞ்சிடும். அதனால இப்போ முஜிபுர் ரஹ்மானுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இருந்து அரசியல் அவர் வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டார். அரசியல் கான்டாக்ட்லாம் அவருக்கு நிறைய டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால போலீஸ் வந்து இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் மேலே ஏதாவது ஒரு அடாவடித்தனத்துக்காக ஒரு கேஸ் போட்டாங்கன்னா உடனே இவர் என்ன செய்வார் அப்படின்னா, இந்த சுராவார்டியை கான்டாக்ட் பண்ணுவார். மற்ற அரசியல் தலைவர் கான்டாக்ட் கேஸ் போட்டு இவர் ஜெயிலுக்கு கூட போயிருக்க மாட்டார். கேஸ் அப்படியே விட்ரா பண்ணி தன்னுடைய அரசியல் இது இருக்குங்க இல்லையா, அதாவது பவர், அந்த கான்டாக்ட்ஸ்லாம் அதை வச்சு அவர் வெளியில் வந்துடுவார். திருப்பியும் தகராறு பண்ணுவார், திருப்பியும் தவறு பண்ணுவார், ஆள் கடத்தலோ பணம் பிடுங்கிறதோ இதுலையோ திருப்பியும் ஜெயிலுக்கு போகணும். போகிறதுக்கு முன்னாடி திருப்பி ரிலீஸ் பண்ணி விடு. இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு ஒரு ஸ்டேஜில் நிறைய அரசியல்வாதிகள் இவருக்கு வந்து நண்பர்களாக ஆகிட்டாங்க. எல்லாருடைய கான்டாக்ட்லையும் இவர் வந்துட்டார். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சுராவார்ட்டி இருக்கார் இல்லையா, இவர் பார்த்தாரு, இந்த முஸ்லீம் வெல்ஃபேர் அசோசியேஷன் பாட்டுக்கு இருக்கட்டும்பா, நீ எனக்கு வலதுகரமாக வந்துடு அப்படின்னு இவரை ஷேக் முஜிபுர் ரஹ்மான சுராவார்ட்டி தன்னுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டார். இந்த சமயத்தில் தான் என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபசலுல் ஹக் அப்படின்னு ஒரு அரசியல்வாதி, எல்லாமே இந்த இஸ்லாமியர்கள் கூட்டத்தை சேர்ந்தோம். ஆனால் இந்த ஃபசலுல் ஹக் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாமல் இந்துக்கள் இடையேயும் கொஞ்சம் நல்ல மதிப்பு மரியாதை கொஞ்சம் அனுபவிச்சுட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் எஸ்பி முகர்ஜி, ஷியாமா பிரசாத் முகர்ஜி, அவர் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அது எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா, ஷியாமா ஹக் ஆட்சிங்கிறது வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. அந்த ஷியாமா பிரசாத் முகர்ஜி தான் வந்து காஷ்மீரை வந்து தனி அந்தஸ்து கொடுக்கக்கூடாது, காஷ்மீர் இந்தியாவோட இணையணும்னு சொல்லி மிக போராட்டம் செஞ்சு அங்கே வந்து அவர் இறந்து போனார். ஆக்சுவலாக ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு சர்ச்சைக்குரிய விதத்தில் அவர் இறந்து போனார். இன்றைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆர்டிகல் 370 370 மற்றும் 35A எடுத்த போது, அப்ரகேஷன் செஞ்ச போது ஷியாமா பிரசாத்தின் கனவு நினைவாகி விட்டதுன்னு தான் சொன்னாங்க எல்லாருமே. பிஜேபியில் இருக்கிற லீடர் எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. அந்த ஹக் ஷியாமா ஹக் ஆட்சியில் இவர் வந்து இந்த ஹக்குக்கு வந்து ஃபசலுல் ஹக்குக்கு வந்து ரொம்ப நெருக்கமானார் இந்த ஷேக் Mujibur Rahman. நெருக்கமாக ஆனாலும் கூட முஜிபுர் ரஹ்மானுக்கு வந்து ஃபசலுல் ஹக் வந்து ஷாமாவுக்கு கீழே ஒர்க் பண்றார். முஜிபுர் ரஹ்மானுக்கு ஒரு ஹிந்துக்கு கீழே முஸ்லீம் வேலை செய்யறதோ கூட்டாட்சியில் இருக்கிறதோ சுத்தமாக பிடிக்கவே இல்லை. தன்னுடைய சுயசரிதையிலேயே எழுதுறாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஃபசலுல் ஹக்குக்கு போய் சொல்றாரு, இந்த ஆட்சியை கலைச்சிருங்க, ஹிந்துக்களோட நம்ம ஆட்சி செய்யக்கூடாது, நாம தனித்து ஆட்சி செய்யணும்னா. ஆனால் ஃபசலுல் ஹக் வந்து இவரை வந்து ஒரு மாதிரி விரட்டுற மாதிரி, அதெல்லாம் ஒத்து வராது, நீ முதல்ல காலி பண்ணு இந்த இடத்தங்கிற மாதிரி சொல்லிட்டார். அப்போ முஜிபுர் ரஹ்மானுக்கு பயங்கர கோபம் வந்துதான். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியல. ஏன் செய்ய முடியலங்கிறதுக்கு காரணத்தையும் முஜிபுர் ரஹ்மானே சொல்றாரு. ஃபசலுல் ஹக்குக்கு ஹிந்துக்கள் இடையேயும் மிகவும் மரியாதையும் மதிப்பும் இருந்தது, என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அதனால அவர் என்ன செய்யறாருன்னு கவனிச்சிங்கன்னா, இந்த சுராவார்ட்டி சொன்னான் இல்லையா, டெபுட்டி மேயர்னு, அவரோட இன்னும் ஜாஸ்தி இணக்கமாக போய் அவர் முன்னெடுக்கக்கூடிய தகாத செயல்கள் எல்லாத்துலேயும் முன்னெடுப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டார் இவர் அப்படிங்கிறதா முக்கியமான. இந்த சமயத்தில் சுராவார்ட்டிக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை வந்து இந்த முஜிபுர் ரஹ்மான்ல ஏற்படக்கூடிய வகையில் என்ன செஞ்சிருக்காருன்னு அப்படின்னா, ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று நடத்தினார். ஹுசைன் ஷாஹித் சுராவார்ட்டி டெபுட்டி மேயராக இருந்தபோது கல்கட்டாவில் மிகப்பெரிய அளவில் வந்து பஞ்சம் நிலவியது. மக்கள்லாம் கொந்தளிச்சு போய் ஒரு மாதிரி போராட்டம்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்வலம், போராட்டம் இதெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து திசை திருப்புறத்துக்கு நல்லா கவனிங்க, எப்போலேருந்து பண்ணியிருக்காங்க, 1935லேருந்தே இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க திசை திருப்புறது. South Bengal conference for Pakistan அப்படிங்கிறத இவர் முன்னெடுத்து, Mujibur Rahman முன்னெடுத்து, சுராவார்த்திக்கு கெட்ட பேர் வராத மாதிரி எல்லாத்தையும் செட்டப் பண்ணி அந்த கான்ஃபரன்ஸை நடத்தினார். அதிலிருந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர் பாகிஸ்தானில் வந்து இவரை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அப்போ வந்து பாகிஸ்தான் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள், அரசியல் தலைவர்களாம் இவரை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இவர் இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் லீகுன்னு வந்த பார்ட்டியில் தன்னை இணைச்சிக்கிட்டார் Mujibur Rahman. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முஸ்லீம் லீக்ல ஒரு நல்ல பதவிக்கும் வந்தார், மிகப்பெரிய ஒரு தலைவராகவும் வந்தார் அவர். அந்த அதாவது ஈஸ்ட் பெங்கால்னு சொல்லக்கூடிய இடம் இன்னைக்கு பங்களாதேஷ், அந்த ஏரியாவில், பெங்கால் ஏரியாவில், இன்னும் அது ஈஸ்ட் பெங்கால் பாகிஸ்தானாக மாறலை, பங்களாதேஷாக மாறலை. அந்த பெங்கால்ங்கிற இடத்துல இவர் ஒரு குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய முஸ்லீம் லீக் தலைவராக பரிணாமம் பெற்றார். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்துட்டோம். இங்கே தான் என்ன ஆச்சு அப்படின்னா, முஸ்லீம் லீக் வந்து இஸ்லாமியர்களுக்கான தனி நாடு கேட்டது பிரிட்டிஷ் அரசிடம். அதுக்கு முதல்ல முடியாதுன்னெலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒத்துக்கிட்டு எல்லா ஏற்பாடுக்கும் தலையை ஆட்டி கொடுத்தவர் வந்து நேரு, காந்தி இந்த கூட்டம். 1946 வந்து முஸ்லீம்களுடைய கொள்கை குறிக்கோளான தனி நாடு வேணும் இஸ்லாமியர்களுக்கு, அது பாகிஸ்தான் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட போது இதே ஷேக் Mujibur Rahman மிகப்பெரிய அளவில் அந்த பாகிஸ்தான் கண்டிப்பாக தேவைன்னு ஆர்ப்பாட்டம் செஞ்சு முன்னெடுத்தார், அதுக்கு ஆதரவு கொடுத்தார். இந்த சமயத்தில் நான் ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதனால தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் மற்றும் வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு சண்டை வந்தபோது, அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து சுதந்திரத்துக்காக போராடிய போது 1971 பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி பங்களாதேஷ், அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்ட போது பலரும் தடுத்தார்கள் இந்திரா காந்தியை. வேண்டாம், இது நமக்கு வேண்டாத வேலை, அவர் வந்து பாகிஸ்தானை ஆதரிச்சிருக்காரு 1947 46 இன்னைக்கு வந்து தனக்கு பதவி வேணும் அரசியலாக்கிட்டு அவர் வேலை நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு, அவரை நம்பாதீங்க, வேண்டாம், இது பாகிஸ்தானுக்கு இருக்கிற சண்டை, அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, தலையிடாதீங்கன்னு எவ்வளவோ கேட்டுமே இந்திரா காந்தி அம்மையார் கேட்கவே இல்லை. போரை முன்னெடுத்தாங்க, வெற்றி பெற்றாங்க. அதனால புகழ் வந்தது இந்தியாவுக்கு, அது வேற விஷயம். ஆனால் அந்த நாட்டை பிரித்தது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான செயல்னு இன்னைக்கும் பல பேர் எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேர் கேட்கலாம், சார் Mujibur Rahman வந்து இவ்வளவு ஒரு மோசமானவரா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்துக்களை பொறுத்த வரைக்கும், அவருடைய பெண் தானே இந்த ஷேக் ஹசீனா, அவங்களுக்கு ஏன் வந்து இந்தியாவில் புகலிடம் கொடுத்தோம், தஞ்சம் அடைந்து இங்கே ஓடி வந்திருக்காங்களே, அவங்கள நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருக்கோமே, அவங்களுக்கு ஆட்சி அது அமைக்கிறதுக்கான சில உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு பார்த்தா, அங்கே தான் வந்து ஸ்ட்ராட்டஜி அண்ட் ஜியோ பாலிட்டிக்ஸ் முக்கியம் அப்படின்னு படும். நமக்கு பக்கத்து நாடு, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த பக்கத்து நாடை வந்து என்னைக்கு வேணாலும் சைனா ஆக்கிரமித்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்கான எல்லா முஸ்தீபுகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு பல விதத்தில் துரோகம் இழைக்கப்பட்டிருந்தாலும் நம்ம பல வழியில் வந்து அவங்கள நம்ம கூட தக்க வச்சுக்கிறதுக்கும், அதே சமயத்தில் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காகவும் எடுக்கப்பட்ட முன்னெடுப்பு தான் இப்போ இருக்கிற அரசனுடைய பங்களாதேஷ் ஷேக் ஹசீனாவுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு ஆதரவு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தஞ்சம். இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து சில சமயம் காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது சிலது நடக்கும். உடனே நீங்கள் கேட்கலாம், அப்போ இந்திரா காந்தி வந்து முஜிபுர் ரஹ்மானை ரிலீஸ் பண்ணன்னு சொல்லிட்டு அதுக்காக தானே காங்கிரஸ் இது சிம்லா அக்ரிமெண்ட் போட்டு காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னா, தயவு செஞ்சு சொல்லுங்க, அது துரோகம். இது வந்து நாட்டு நலன் சார்ந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிற பாஜக அரசு செய்தது நாட்டு நலன் சார்ந்தது. அப்போ செஞ்சது, இந்திரா காந்தி செஞ்சது நாட்டுக்கு எதிரான துரோகம். இதை புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு.